அனைவருக்கும் திருப்பசு அஸ்ட்ரோ சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வியாழக்கிழமைக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான். ஸோ இயல்பாகவே ஆன்மீக சிந்தனைகள் அதிகம் உள்ளவங்க இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க. அது மட்டும் இல்லை, தான் எந்த ரிலீஜனில் பிறக்கிறோமோ, அதாவது அதை கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், புத்திஸாக இருக்கலாம், எந்த ரிலீஜனில் இவங்க பிறக்கிறாங்களோ அந்த ரிலீஜன் சம்பந்தமான அதிகப்படியான நம்பிக்கைகளும் அந்த பழக்க வழக்கங்களும் ஆதிகள், அதாவது தன் தாத்தா பாட்டி பழகின பழக்க வழக்கங்களை ட்ராவல் பண்ணி இவங்களும் அதுக்கு அந்த சாம்பிர சம்பிரதாயத்தையும் கலாச்சாரத்தையும் பின்பற்றி அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு கொண்டு போகல மிக முக்கிய பங்காற்றுவங்க இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிடலாம். அப்போது புராதன பொருட்களை பாதுகாக்கிறது, ஆன்மீகம் கலாச்சாரத்தை ப பாதுகாத்து அடுத்த தந்த சந்ததிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுல முதன்மையானவங்க இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க. அதே சமயம் அடுத்தவங்களுக்கு இவங்க பர்ஃபெக்டான ஒரு அட்வைஸ், யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு சரியான அட்வைஸ் கொடுத்து சலைய சரியாக வழிநடத்தி செல்கிற ஒரு குருவாக இவங்கனால இருக்க முடியும் கண்டிப்பாக. அதே சமயம் நல்ல வாழ்க்கை துணை, ரொம்ப பொறுமையான வாழ்க்கை துணை சில பேருக்கு அமையும். உடல் எடை மட்டும் இவங்களுக்கு அதிகமாக கூட வாய்ப்பு இருக்குது. முப்பது நாற்பது வயசுக்கு மேலே இவங்களோட உடல் எடைகள் அதிகமாக கூட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கவும் மிக லட்சணமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. மிக புத்திசாலிக, புத்திசாலின்னு சொல்கிற விட பொறுமைசாலிகள். கொக்கு காத்திருந்து பிடிக்குமாம் கொக்குங்கிற மாதிரி பொறுமையாக இருந்து தன் காரியத்தை சாதிக்கிறதுலையும் சாதுர்த்தியமான சில விஷயங்களை செய்கிறதுலையும் இவங்க மிகப்பெரிய கில்லாடி. அதே சமயம் வலுவான பற்கள் இவங்களுக்கு இருக்கும். பழக்க வழக்கங்கள் பார்க்கும்போது முன்னோர் பழக்க வழக்கங்கள் தான் இவங்களும் பின்பற்றி கொண்டு போவாங்க. அதில் மத ரீதியான நம்பிக்கைகள் மிக அதிகமாகவே இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்தவங்களுக்கு குருவாக இருக்கிற தகுதி, பழக்க வழக்கங்கள், அற்புதமான பழக்க வழக்கங்கள், அடுத்தவங்க முன்னாடி நல்லவன்னு பேர் எடுக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறவங்க இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிடலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது இன்னும் தன்னுடைய தன்மையை அதிகப்படுத்திக்க முடியும் அப்படிங்கும்போது, வீட்டில் கண்டிப்பாக யானை உருவத்தில் சின்னங்களாகவோ இல்லை படங்களாகவோ இவங்களை அதிகமாக பயன்படுத்துறது முக்கியம். அதே சமயம் யானைகளுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை உணவு கொடுக்கறது, பழங்களை உணவாக கொடுக்கும்போது இவங்களோட தன்மைகள் இன்னும் அதிகரித்து மிக அற்புதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் செல்வ சேர்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா வியாழன் குரு பகவான் செல்வத்துக்கு அதிபதி அல்லவா? அதாவது பண்ண ஒன்பது கிரகங்கள்லேயே மிக அதிகப்படியான பணத்தை கொடுக்குற தனக்காரகன் அப்படின்னு நம்ம குருவைத்தான் சொல்கிறோம். கிட்டத்தட்ட குபேரனுக்கு ஈக்குவலாக நம்ம சொல்ல போகிறது குரு பகவானைத்தான் சொல்கிறோம். அந்த குரு பகவான் நாளான வியாழக்கிழமையே பிறந்தனால இவங்களுக்கு பணச்சேர்க்கை சேரணும்னாவே மிக முக்கியம் யானைகளோட வழிபாடுகளும் வீட்டில் யானை சின்னங்களை பயன்படுத்துறது ரொம்ப விசேஷம். நீங்கள் குடியிருப்பு வீடு கூட ஒன்றா சிறுவர் பள்ளியாக இருக்கலாம், அல்லது பக்கத்தில் ஒரு பேங்க், இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இடம் வாங்கி போட்டாலும் இல்லை இந்த மாதிரி இடத்துல நீங்கள் குடியிருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதன் மூலியமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.